Mahanadhi சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப வெண்ணிலாவே காவேரிய கூப்பிட்டு விடுறாங்க. நரசு ஃபோன் பண்ணி காவேரி கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி வெண்ணிலா உங்ககிட்ட ஏதோ பேசணுமா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம காவேரியும் நம்பிக்கையா வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக போறாங்க. அங்க வெண்ணிலா இப்ப ஏந்திரிச்சு நல்லாவே நிக்கிறாங்க. ஸோ வெண்ணிலா காவேரி கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எனக்கு இப்ப செஞ்சு கொடுத்தல சத்தியம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அது உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வாழ்க்கையை விட்டு போயிடுறேன். ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில இருந்து மட்டும் வெளியில எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா காவேரி கிட்ட நீ சொல்றது உண்மைதானா, நீ செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நம்பலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே நம்ம வெண்ணிலாவோட கையை பிடிச்சி நம்ம காவேரி தன்னோட வயிற்றுல வச்சு, நான் என் குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், நான் சொன்னது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே வெண்ணிலாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வெண்ணிலா என்ன செய்வாங்க? ஸோ வெண்ணிலா திருந்திடுவாங்க. ஸோ காவேரியை விஜயோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் வெண்ணிலா பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதனால விஜயை காப்பாற்றணும் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்துருவாங்க. இதுக்கு நடுப்புற பசுபதி என்ன பிளான் பண்ண போறாப்ல அப்படிங்கிறது தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.